வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சில வாரங்களுக்கு முன்பு நடந்த தமிழக காங்கிரஸ் கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை, இனி கூட்டணியை எதிர்பார்த்து காங்கிரஸ் இருக்கக்கூடாது, தமிழகத்தில் ஆளும் இடத்திற்கு மீண்டும் காங்கிரஸ் கட்சியை கொண்டு செல்ல உழைக்க வேண்டும் என பேசியிருந்தார்.
ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும் பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று வரலாறு இருக்கிறது. ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்திருக்கிறது காங்கிரஸ் பேரியக்கம். நமக்குத்தான் எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற, ஆதரிக்கின்ற, குரல் கொடுக்கின்ற சித்தாந்தம் இருக்கிறது. வேறு எந்த கட்சியும் கிடையாது.
செல்வ பெருந்தகை பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மேடையிலேயே E V K S Elangovan ஆட்சேபனை தெரிவித்தார். தொடர்ந்து புதுக்கோட்டை காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய கார்த்தி சிதம்பரம், கூட்டணி கட்சி என்ற முறையில் காங்கிரசுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நமது வாக்கு வங்கி குறைந்துவிட்டது என்றார். கார்த்தி சிதம்பரம் பேச்சையும் இளங்கோவன் கடுமையாக எதிர்த்தார். திமுக இல்லாவிட்டால் கார்த்தி சிதம்பரம் வென்றிருக்கவே முடியாது, டெபாசிட் கூட பெற்றிருக்க முடியாது, சௌகரியமாக டெல்லியில் அமர்ந்து விட்டார், ஏன் தேர்தலுக்கு முன்பு பேசியிருக்க வேண்டியதுதானே என இளங்கோவன் காட்டமாக விமர்சித்தார். இந்த விமர்சனத்துக்கு கார்த்தி சிதம்பரம் பதிலடி கொடுத்துள்ளார்.
எதிர்ப்பே கிடையாது. நான் வந்து புதுக்கோட்டையில் பேசினது வந்து பத்தொன்பதாம் தேதி, சிவகங்கையில் பேசுனது இருபதாம் தேதி. இதுக்கு போய் எதுக்கு மூத்த காங்கிரஸ்காரர் திரு இளங்கோவன் அவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி பேட்டி கொடுக்குறாரு எனக்கு தெரியல. அவருக்கு நான் பேசினதை போட்டு காமிச்சாங்களா? ஏன்னா அதில் டிவியில லைவ் ப்ராட்காஸ்ட் வந்திருக்காது, சோசியல் மீடியாவில் தான் இருக்குது. அது அவரே சோசியல் மீடியா பார்க்குறாருலாம் எனக்கு சந்தேகம்தான். அவர் நிஜமாவே நான் புதுக்கோட்டையிலையும் சிவகங்கையிலையும் பேசினது அது வாரம் ஒரு வாரத்துக்கு முன்பாக பேசினதை கேட்டாரா, கேட்டுட்டு அவர் பேட்டி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அவர் இந்த மாதிரி வாடிக்கையை அப்பப்போ சொல்லுவார், அதெல்லாம் நான் சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. என்னுடைய பேச்சை நீங்கள் முதல்ல கேட்கணும். இந்த என்னை வந்து இந்த மாதிரி என் பேச்சை கேட்ட அத்தனை காங்கிரஸ்காரர்களும், ரெண்டாவது நான் அந்த பேச்சு கொடுக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகையும் கூட இருந்தார், முன்னாள் மா மாநில தலைவர் திரு திருநாவுக்கரசர் கூட இருந்தார், இது சட்டமன்ற கட்சியுடைய தலைவர் திரு ராஜேஷ் கூட இருந்தார், காங்கிரஸ் கட்சியோட பொருளாளர் கூட இருந்தாங்க. எல்லாருக்கும் வராத சந்தேகங்கள், எல்லாருக்கும் வராத எதிர்ப்பு எப்படி திரு இளங்கோவனுக்கு அவர்களுக்கு மட்டும் பேசி முடிச்சு ஒரு வாரம் கழிச்சு வரும்? நான் பேசினது முழுக்க முழுக்க எங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு மத்தியில பேசினது அத்தனையுமே எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக நான் சொன்ன கருத்துக்கள் தான்.
இது வந்து தொண்டர்களுக்கு வர உள்ளாட்சி தேர்தலில் மிகவும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பேச்சு.
எப்படி எப்படி பாதிக்கப்படும் எப்படி பாதிக்கப்படும்? காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சிக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பது எப்படி பாதிக்கும்? காங்கிரஸ் ஒரு கூட்டணியில கூட்டணி கட்சிகள் எல்லாம் பலமா இருந்தா தானே கூட்டணி பலமா இருக்கும். கூட்டணியில ஒரு கட்சி வீக்கா இருந்தா கூட்டணி பலமா இருக்குமா?
ஒரு டீம்ல எல்லா பிளேயரும் நல்லா விளையாண்டு எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானே டீம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் நல்லா இருக்கணும்னா அங்கே அங்கம் வகிக்கும் அத்தனை கட்சிகளும் பலமாக இருக்க வேண்டும். நல்லா அங்க அங்கம் வகிக்கும் அத்தனை கட்சிகளுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும். இதுதானே நியாயமான கோரிக்கை. அதனால நான் சொன்ன கருத்தை நான் சொல்றேனே, இது வேடிக்கையாக இருக்கு, விசித்திரமாக இருக்கு. திரு இளங்கோவன் அவர்கள் ஒரு வாரம் கழித்து ஏதோ கருத்து சொல்கிறார். முதலிலே நான் பேசியதை அவர் கேட்க வேண்டும். பேசிய பின்னரும் அவர் அதே கருத்தில் இருந்தார் என்றால் அது சரி, அதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
திமுக வந்து காங்கிரஸுக்கு கொடுத்த அந்த சீட்டே ரொம்ப அதிகமான தெரியுது.
நான் சொல்றேனே, நீங்க அவருடைய கருத்தை மட்டுமே நீங்க கேட்குறீங்க.
ஒரு
காங்கிரஸை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவர்கள் கருத்தை போய் கேளுங்க. அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டாரு. மற்ற மற்றவங்க காங்கிரஸ்காரங்களோட கருத்தை கேளுங்க. நான் சொன்னேனே, இந்த பேச்சை வந்து காங்கிரஸுடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர், பொருளாளர், சட்டமன்ற கட்சியுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்பாக கொடுத்த உரை அவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். யாருமே என்னுடைய உரைக்கு எதிர்ப்பு அந்த மேடையிலே தெரிவிக்கவில்லை. அந்த மேடையிலே கேட்டவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவித்தார்கள். அந்த என் பேச்சை இதுவரைக்கும் கேட்ட அத்தனை காங்கிரஸ்காரர்களும், நானும் வலை சமூக வலைதளத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன், அத்தனை பேரும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதனால திரு இளங்கோவன் அவர்கள் சொல்வது மட்டுமே காங்கிரஸ் கட்சியோட கருத்து அல்ல.
விருதுநகர் மாவட்டம் கந்தாளம்பட்டியைச் சேர்ந்தவர் மணிமாறன், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர். இவர் தனது சொந்த ஊரான துலுக்கப்பட்டியில் வீடு கட்டுவதற்கு பிளான் அப்ரூவல் சான்று கேட்டு ஊராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தார். மனுவை பரிசீலனை செய்த ஐம்பத்தைந்து வயதான ஊராட்சித் தலைவர் நாகராஜன் சான்று வழங்க பதினைந்தாயிரம் லஞ்சம் கேட்டார். லஞ்சம் தர விரும்பாத மணிமாறன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை நாகராஜிடம் மணிமாறன் கொடுத்தார். அப்போது மறைந்திருந்த ஏடிஎஸ்பி ராமச்சந்திரன், இன்ஸ்பெக்டர்கள் பூமிநாதன், சாலமன் துரை மற்றும் போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். விநாயகர் சதுர்த்தி விழா காலத்தில் சிலை தயாரிக்கும் தொழிலில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மின்கட்டண உயர்வு, மூலப்பொருள் உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் சிலை தயாரிப்பு தொழில் முடங்கும் அபாயத்தை நோக்கி செல்கிறது. கோவிட் பாதிப்புக்கு பின் சிலை தயாரிப்பு தொழில் சூடு பிடித்துள்ளது. ஆண்டுதோறும் ஏப்ரல் முதல் செப்டம்பர் மாதம் வரை மட்டுமே இத்தொழில் நடக்கும். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை காட்டிலும் மின் கட்டணம் தற்போது பத்து மடங்கு உயர்ந்துள்ளது. இதனால் வருவாயின் பெரும் பகுதியை மின் கட்டணத்திற்கே செலுத்த வேண்டியுள்ளது. மூலப்பொருட்களான கிழங்கு மாவு, சவுக்கு குச்சி, சிமெண்ட் சாக்கு உள்ளிட்டவையும் பல மடங்கு விலை உயர்ந்துள்ளது. சம்பளமும் இரண்டு மடங்கு அதிகரித்துள்ளது. ஆறு மாதங்கள் மட்டுமே நடைபெறும் சிலை தயாரிப்பு தொழிலையே வாழ்வாதாரமாக கொண்டுள்ள நிலையில் தொழில் நடக்கும் காலகட்டத்தில் மட்டும் மின் கட்டணத்துக்கு மானியம் வழங்கி தமிழக அரசு உதவ வேண்டும் என சிலை தயாரிப்பாளர்கள் வலியுறுத்தினர்.
ஸ்ரீ திருமலா விநாயகர் டாய்ஸ். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக வந்து இந்த விநாயகர் தொழிலில் வந்து ஈடுபட்டிருக்கோங்க. நான் எங்ககிட்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ஊர்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே திருப்பூர், பல்லடம், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த சரௌண்டிங்லலாம் நிறையா விநாயகர் போகுதுங்க. நாங்கள் வந்து ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு முந்நூற்றம்பது விநாயகர் தயார் பண்ணுறோங்க.
எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது மாடல்ஸ்க்கு மேலே இருக்குங்க. இந்த வருஷம் வந்து புது மாடல் வந்து ஒரு அஞ்சு மாடல் போட்டிருக்கேங்க. இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா என்ன சிரமம்னு கேட்டிங்கன்னா, இந்த உள்ளே வந்து நாங்கள் வந்து பேப்பர் கூழ் கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் தான் சிலை தயார் பண்ணுறோங்க. பேப்பர் கூழ், கிழங்கு மாவு, சவுக்கு குச்சி இதுதான் யூஸ் பண்ணுறோங்க. ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கூழ் மாவும் சவுக்கு குச்சியும் ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. சிமெண்ட்டு பேப்பர் தான் நாங்கள் அந்த சிமெண்ட்டு பேக் அது வந்து காலியாகி அந்த பேப்பர் வாங்கி இதுக்கு யூஸ் பண்ணுவோங்க. அது ஒரு பேக் வந்து அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா சொல்கிறாங்க. அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி சவுக்கு குச்சி பார்த்தீங்கன்னா டன்னுக்கு வந்து நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே எச்சாயிருக்குங்க. இதோட அதிகம் வந்து மின் கட்டணம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு மாதத்துக்கு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா தான் பில் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ அதே மாதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரரூவா பில் வருதுங்க. மின் கட்டணம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஏதோ இந்த எங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாதம் தான் மின் மின்சாரமே தேவை. ஆனால் நாங்கள் வருஷம் முழுக்க வந்து மினிமம் பில் கட்டிகிட்டு இருக்கோங்க. முதல்ல மினிமம் பில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான் இருந்ததுங்க இந்த தொழிலுக்கு. இப்போ வந்து மினிமம் பில் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா வருதுங்க. தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து மே சலுகை ஏதாச்சும் பண்ணணுங்க மின்சார துறையில். இது இந்த ரொம்ப வந்து இந்த தொழில் அழியிற மாதிரி இருக்குங்க. தமிழக அரசு ஈடுபட்டு இந்த மாவு மூட்டைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜிஎஸ்டியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் குறைச்சிங்கன்னா தான் மாவு மூட்டை விலையும் குறையுங்க. தொழில் அப்புறம் லேபரும் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா எட்நூறுரூவா கொடுத்துட்டு இருந்தது. இப்போ ஆயிரத்தி நூறுரூவா இரநூறுவா வரைக்கும் லே லேபர் வந்து கூலி ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகரில் முப்பதுக்கும் மேற்பட்ட வாடகை கார் ஓட்டுநர் உரிமையாளர்கள் உள்ளனர். கால் டாக்ஸிகள் வருகையால் வாடகை கார் ஓட்டுநர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கால் டாக்ஸி ஓட்டுநர்களை கண்டித்து பஸ் ஸ்டாண்டு பகுதியில் அறிவிப்பு பலகையை வாடகை கார் டிரைவர்கள் வைத்துள்ளனர். அதில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பல்லடம் பகுதியில் வாடகைக்கு கார் ஓட்டி வருகிறோம். எங்களுக்கு இதை தவிர வேறு தொழில் தெரியாது. எங்களது குடும்பத்தின் வாழ்வாதாரமாக உள்ள இத்தொழிலை பாதிக்கும் வகையில் கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் பலர் வாடிக்கையாளர்களை அழைத்து செல்கின்றனர்.
எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த கால் டாக்ஸிக்காரங்க வந்து ட்ரிப் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை நம்பி, சுற்று வட்டாரத்தை நம்பி தான் நாங்கள் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா நாங்கள் எங்கள் கார் ஸ்டாண்ட் நிறுத்தி தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ அந்த தொழில் பாதிக்கிற முறையில் இந்த கால் டாக்ஸிக்காரங்க வந்து ஒன் வே ட்ரிப் மாதிரி வர்றாங்க, நிற்கிறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. நாங்கள் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குதுங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குடும்பம் இருக்கு. இதை நம்பி தான் நாங்கள் வா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேற தொழில் செய்ய தெரியாது. இந்த தொழில் விட்டா வேற தொழில் தெரியாது. இந்த தொழிலை நம்பி தான் நாங்கள் வாழ்வாதாரமே, எங்கள் குடும்பமே நம்பி இருக்கு. இப்போ வாழ்வாதாரத்தை ரொம்ப பாதிக்கிற மாதிரி இந்த கால் டாக்ஸிக்காரங்க வந்து ரொம்ப எங்களை தொந்தரவு பண்றாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு எச்சரிக்கையா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு மாதிரி நாங்கள் ஃப்ளெக்ஸ் அடிச்சு அங்கங்கே வச்சிருக்கோம். இதைய முன்னிறுத்தி ஏதாவது எங்களுக்கு வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவுக்கு ஒரு அரசாங்கம் வந்து நல்ல முறையாக எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு இப்போ வந்து சும்மா ஒரு முன்னாடி இப்போ ஒரு அறிவிப்பு மாதிரி பண்ணியிருக்கோம்.
அரசாங்கமே வந்து
இதுக்கு மேலே வேற நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னா எங்கள் அசோசியேஷனில் சேர்ந்து முடிவெடுத்து செயலாளர், பொருளாளர், இவங்க தொழிலாளர், டிரைவர் இருக்காங்க, டிரைவருக்கு ஒரு பத்து பாஞ்சு பேர் இருக்காங்க, ஓனர்ஸ் இருக்கோம், எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து நாங்கள் மேற்கொண்டு ஆர்டிஓ, கலெக்டரு அவங்க முன்னாடி நாங்கள் எங்கள் கோரிக்கையை வந்து ரொம்ப வலியுறுத்துகிற மாதிரி நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம். இதுக்கு ஏதாவது முன்னாடியே எங்களுக்கு பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, இல்லைன்னா எங்களுக்கு வேற வேற நல்ல வேற மாதிரி போராட்டங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு தயாரான நிலையில் இருக்கோம். நாங்கள்.
குறுகிய பகுதியான பல்லடத்தில் கிடைக்கும் வாடிக்கையாளர்களை கொண்டு குறைந்த வருவாயுடன் குடும்பம் நடத்தி வருகிறோம். கால் டாக்ஸி ஓட்டுநர்களால் எங்களின் வருவாய் பாதிக்கப்பட்டு வருகிறது. எனவே கால் டாக்ஸிகள் பல்லடம் பகுதிக்குள் வர அனுமதி மறுக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளனர்.
தற்சமயம் இந்த ஒரு வருட காலம் இரண்டு வருட காலமாக ரொம்ப தொழில் பாதிச்சுட்டு இருக்குது இந்த ரெட் டாக்ஸி மற்ற கால் டாக்ஸினால. முதற்கட்டமாக அவங்க வந்து எங்களுடைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நிறுத்தி வாடகை எடுக்கிறது, இதனால் எங்களுக்கு பெருசாக ரொம்ப பாதிக்கப்படுது. எங்களோட முப்பது குடும்பம் இதை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம். ரொம்பவுமே தொழில் ரொம்ப சிரமமாக இருக்குது. முன் முதல் உதாரணமாக இந்த ஃப்ளெக்ஸ் வச்சு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறோம். இதை பார்த்துட்டு வராமல் இருந்தாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போக மாட்டோம். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா மேல்முறையீட முதல்ல ஆர்டிஓ மூலியமாக தெரிவிச்சுட்டு இரண்டாவதாக கலெக்டரேட்டுக்கு மூலியமாக போவோம். இல்லாமல் இருந்ததுன்னா எங்களுடைய மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் தழுவிய மிகப்பெரிய போராட்டம் பண்ணலாம் அறி அறிவிச்சிட்டு பண்ண பண்ண போகிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் குமாரபங்கு கிராமத்தில் திடக்கழிவு மேலாண்மை மையம் செயல்பட்டு வருகிறது. இதன் விரிவாக்க பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் கேன்களுடன் தீக்குளிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்தனர். போலீஸ் எஸ்பி சுரேஷ் மற்றும் போலீசார் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாப்பான முறையில் திட்டம் செயல்படுத்தப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து மக்கள் கலைந்து சென்றனர்.
அம்மா சார், எங்களுக்கு என்ன சொல்ல, ஒரு நோட்டீஸ் கூட தரவே இல்லை இது வரைக்கும் எங்களுக்கு. சார், பயங்கர ஊழல் பண்றாங்க. இது விளையாட்டு விஷயம் இல்லை சார். இது உயிரா போனாலும் பரவாயில்ல தான், நான் விட மாட்டேன் சார். இதை சார் மீட்டிங் போட்டிருக்காங்க, அது பதில் வரல இன்னும். ஆர்டிஓ மீட்டிங் இருக்கு, அது கூட பதில் வரல.
முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது நினைவிடமான ராமநாதபுரம் பேய்கரும்பு நினைவிடத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் அஞ்சலி செலுத்தினர். கலாமின் கனவான இந்தியா முழுவதும் ஒரு கோடி பனை விதைகளை நடவு செய்வதற்கான முதற்கட்ட பணி கலாம் நினைவிடத்திலிருந்து துவங்கப்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர் அறந்தாங்கி நிஷா தெரிவித்தார்.
இன்னைக்கு கலாம் ஐயாவினுடைய நினைவு நாள். அது சொல்ல நாங்க நினைவுன்னு சொல்லவே மாட்டோம், என்னைக்குமே அவர் எங்க கூடவே தான் இருக்காங்க ஐயா. ஸோ உண்ணலாம் உறங்கலாம் என்றிருந்த இளைஞர்கள் எல்லா எல்லாரையுமே என்னெல்லாம் சாதிக்கலாம்னு மாற்றியவர் எங்களுடைய கலாம். ஆஹ் அவருடைய வழியில என்றைக்குமே இளைஞர்கள் ஒரு துடிப்போட இருப்போம். இந்த எனக்கு ஒவ்வொரு தடவையும் இங்க வரும்போது அக்டோபர் பதினஞ்சு வருவேன், பிறந்த நாளுக்கு தான் இங்க வருவோம் நாங்க. ஐயாவை அப்படிதான் வந்து பார்த்திருக்கோம். இன்னைக்கு இங்க வந்ததுக்கான ரீசன் கூட ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விஷயம், சமுதாயம் சார்ந்த ஒரு விஷயம் தான். பனை விதை கலெக்ட் பண்றதுக்கும் அண்ட் விதைக்கிறதுக்குமாக நிறைய இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். இங்க எல்லாரும் பள்ளி மாணவர்களோடு சேர்ந்து வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து ஐயாவுக்கு பிடிச்ச விஷயத்த ஐயாவினுடைய இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம் பனை விதை விதைக்கிறதுக்கு. கண்டிப்பா செப்டம்பருக்குள்ள ஒரு ஐம்பது லட்சம் போயிருமாடா, ஒரு கோடி கண்டிப்பா வந்து இது ஒரு பெரிய சக்சஸா எங்களுக்கு அமைகிறதுக்கு.
காவே ஒரு கோடி. காவேரி கரையோரம்.
சாலைகள் ஓரம் நிறைய இடங்கள்ல எங்களுக்கு எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்க எல்லாமே பனை விதைய நம்மளோட நம்மளுடைய மாநில மரத்தை நட்டுறதுக்காக ஐயாவினுடைய இடத்துல இருந்து துவங்குறோம். உங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாரும் எங்க எல்லாருக்குமே இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலையில் ருத்ராட்ச மரங்கள் அதிகம் உள்ளது. இங்குள்ள மரங்களில் ஒரு முகம் முதல் இருபத்தி நான்கு முகங்கள் வரை ருத்ராட்ச காய்கள் விளைகின்றன. சிவபக்தர்களின் அடையாளமாக விளங்கும் ருத்ராட்ச மரங்கள் தற்போது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கொடைக்கானல் டைகர் சோழா பகுதிகளில் அதிக அளவில் காணப்படுகிறது. யூக்கலிப்டஸ் மற்றும் சவுக்கு மரங்களுக்கு பதிலாக ருத்ராட்ச மரங்களை வளர்க்க வனத்துறை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். பொள்ளாச்சி அருகே ஆர் கோபாலபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. இப்பள்ளியின் மொத்த பரப்பளவு இருபத்தைந்து சென்ட். இரண்டு கட்டிடங்களில் ஐந்து வகுப்பறைகள் உள்ளன. அதில் இருபது குழந்தைகளுடன் கூடிய அங்கன்வாடி மையம், நூற்று பத்தொன்பது பேர் படிக்கும் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இரண்டு வகுப்பறைகளில் உயர்நிலைப் பள்ளி செயல்படுகிறது. இங்கு நூற்று எழுபத்தைந்து மாணவர்கள் படிக்கின்றனர். இதில் எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு இட வசதி செய்யப்பட்டுள்ளது. கட்டிடத்தின் வராண்டாவில் ஆறு மற்றும் ஏழாம் வகுப்புகள் செயல்படுகின்றன. மழைக்காலங்களில் வகுப்பறை முன் உள்ள வராண்டாவில் தார்பாயை கட்டி மழையில் நனையாமல் வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மேலும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என நான்கு டாய்லெட்டுகள் உள்ளன. இட நெருக்கடியுடன் கட்டப்பட்டுள்ள டாய்லெட்டை பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மாணவர்கள், மாணவிகள் என தனித்தனியாக இயற்கை உபாதைகளை கழிக்க ஷிப்ட் முறையில் டாய்லெட்டை பயன்படுத்தும் அவலம் நீடிக்கிறது. உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட பின் அதற்கான வகுப்பறை கட்ட இடம் தேர்வு செய்ய ஆய்வு செய்த போது அரசுக்கு சொந்தமான நிலம் ராமப்பட்டினம் ஊராட்சிக்கு உட்பட்ட கோபாலபுரத்தில் இல்லை. மாற்று ஏற்பாடு குறித்து பள்ளி கல்வித்துறை சிந்திக்க கூட இல்லை. இதனால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் படும்பாடு சொல்லி மாளாது. மாணவர் மற்றும் ஆசிரியர் நலன் கருதி இட வசதியுடன் கூடிய கட்டிடங்களை உடனே கட்டித்தர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்வி ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.